எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் Puppy Anna Alangaram. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அம்மனுக்கு சாரி கட்டி அழகாக மஞ்சளில் அலங்காரம் செய்ய போகிறோம். இப்போ வீடியோ பார்த்துட்ருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து அம்மனுக்கு ஒரு அபிஷேகத்தை சிம்பிளாக பண்ணிவிடுங்க. தென் என்ன பண்ணுங்கன்னா, ஃபுல்லாக சாமியை தொடச்சி விட்டு நல்லா முகம் ஃபுல்லாக எண்ணெயை தடவிட்டு, இப்போ வீடியோவில் காட்டுற மாதிரியே மஞ்சளை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கையில் இப்படி வச்சு அமுக்குனிங்கன்னா அந்த எண்ணெய் வந்து அழகாக மஞ்சளை பிடிச்சிக்கும். பார்க்க ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் கஷ்டம் மாதிரி தான் தெரியும், பட் ரொம்ப ஈஸிங்க. இப்போ வீடியோவில் எப்படி அந்த மஞ்சளை பார்த்தீங்கன்னா எப்படி மஞ்சள் போடுறாங்களோ அதேமாரி நீங்களும் மஞ்சள் வந்து ட்ரை பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக அம்மன் தலை ஃபுல்லாக போட்டிருக்கோம். கீழே பார்த்தீங்கன்னா அம்மன் மீதி கழுத்து கீழே எங்கேயுமே சாரீ கட்ட போகிறோம். அதனால் அங்கே எங்கேயுமே மஞ்சள் இருந்தால் சாரீ கண்டிப்பாக அழுக்காக சான்ஸ் இருக்குது. அதனால் ஒரு துணி இப்போ வீடியோவில் காட்டுற மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ நம்ம எங்கன்னா முகத்தில் ஃபுல்லாக மஞ்சள் போட்டாச்சு. தென் இப்போ வந்து கைக்கும் நம்ம மஞ்சள் போட்டுட்ருக்கோம். இப்படி தான் பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சள் அலங்காரமும் ஈஸியாக இருக்கும். நம்ம சேனலை பார்த்துட்ருக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் மற்றும் அந்த பெல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு போங்க. இப்போ நம்ம தொடர்ந்து அலங்காரம் பண்ணுறது அப்படின்றத ஒரு கிளாஸ் மாதிரி நம்ம மொத்த வீடியோவும் நாங்கள் எப்படியெல்லாம் அலங்காரம் பண்ணுவோமோ அதெல்லாம் நாங்கள் அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். பார்க்குறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். எதனா டவுட் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியுற இந்த கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். தென் இப்போ பார்த்தீங்கன்னா கையில் இந்த ஊதுவத்தி குச்சி எடுத்துக்கோங்க, அதுதான் கரெக்டாக இருக்கும். அம்மன் முகத்தில் எங்கெல்லாம் அந்த புருவம், கண் அங்கெல்லாம் கேப் மாதிரி அழகாக சிலையில் இருக்கிற மாதிரியே அந்த குச்சி வச்சு அந்த டிசைன் படி ரெடி பண்ணிக்கோங்க. அங்கே பாருங்கள், கண், புருவம், மேலே கிரீடம், கை விரல்கள், அதுக்கப்புறம் நகங்கள், அதெல்லாம் எப்படி அதை சூப்பராக பண்ணுறாங்கன்னு பார்த்துக்கோங்க. தென் இதில் வந்து அழகாக மஞ்சள் பிடிச்சிக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு மேக்ஸிமம் பிரச்சனை இல்லை. பார்த்தீங்கன்னா அதிலே பெயிண்ட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இது ஈஸியான அலங்காரம், பார்க்கவும் பிரம்மாண்டமாக இருக்கணும். தென் டைமிங்கும் ஈஸியாக முடியணும்னா இந்த அலங்காரத்தை பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், எங்கெல்லாம் நம்ம அந்த கோடு மாதிரி அந்த சிலையில் இருக்கோ அதே மாதிரி நம்ம அதில் அங்கே குச்சி வச்சு அந்த கேப் ரெடி பண்ணதுனால இப்போ அந்த கேப்பில் பெயிண்ட் அடிச்சிங்கன்னா அது தனி ஒரு லுக்கை காட்டும். தென் லிப்ஸ்க்கு பெயிண்ட் அடிக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அலங்காரத்துக்கு மெயின் முக்கியமானது பெயிண்டிங் தான். நாங்கள் யூஸ் பண்ணுற பெயிண்ட்டு நான் உங்களுக்கு முன்னாடி வீடியோவில் சொல்லியிருப்பேன். கண்டினியூஸாக நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா அலங்காரம் பண்ணுறது இவ்வளோ தானா அப்படின்ட்டு உங்களுக்கும் ஈஸியாக கற்றுக்கலாம். இப்போ வீடியோவில் காட்டுற மாதிரி எல்லா பெயிண்டிங் வேலையும் ஓரளவுக்கு முடிச்சிச்சுங்க. அவ்வளோதான், சிம்பிள், அவ்வளோதான். இப்போ வந்து நெக்ஸ்ட்டு ஒன்றும் இல்லை, அம்மனுக்கு வெறும் சேரீ கட்டிட்டா அவ்வளோதான், முடிஞ்சிச்சு, அலங்காரம் முடிஞ்சிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபேஸ் எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. கண்ணு மட்டும் தான் போடணும். இப்போ பார்த்தீங்கன்னா புடவையை எப்படி மடிக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியுதா? இப்படி தான் புடவையை நம்ம எந்த சைடு கட்ட போகிறோமோ அந்த சைடு வச்சு கொசுவணும். அதை கரெக்டாக இது பண்ணால் தான் உங்களால் அந்த புடவை வந்து எங்கேயுமே கசங்காமல் சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வீடியோவில் எப்படி புடவை கட்டுறதுன்றத காமிச்சிட்ருக்கேன். இதுக்கு முன்னாடி சாமிக்கு சிம்பிளாக எப்படி புடவை கட்டுறதுன்ற வீடியோவும் போட்டிருக்கேன். அதை பார்த்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியாக தான் இருக்குங்க, கஷ்டமான விஷயமே இல்லை, ஈஸியாக தான் இருக்கும். அண்ட் then புடவை கட்டியாச்சு. தென் இப்போ நம்ம நகையை போடுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நம்ம அந்த மஞ்சளை வந்து எல்லா இடத்துலையும் கொஞ்சம் க்ளீன் பண்ணதுனால நம்மளுக்கு வந்து சேரீ எதுவுமே அழுக்காகலை. இப்போ தென் அவ்வளோதான், பொட்டு வச்சாச்சு. தென் சூளமும் அம்மன் கையில் கொடுத்தோம், அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அலங்காரம் அவ்வளோதாங்க, ஃபினிஷ்டு. பார்த்தீங்கன்னா சிம்பிளாக இதுக்கு வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணணும் இல்லை, நீங்கள் இதை வீடியோவில் பார்த்தீங்கனாலே ரொம்ப ஈஸியாக கற்றுக்கலாம். இங்கே ரொம்ப கஷ்டப்படணும்னு இல்லை, இது சிம்பிளான அலங்காரம். அலங்காரத்துக்கு பேசிக் அலங்காரமே இதுதான். முதல் மஞ்சள் அலங்காரம் தான். எல்லாருமே மஞ்சள் அலங்காரத்தில் தான் ஃபஸ்ட்டு ஆரம்பிப்பாங்க. தென் இது ஈஸியாகவும் முடிச்சிடலாம். இப்போ அவ்வளோதான், சிம்பிளுங்க. பொட்டு வைக்க ஆரம்பித்தாச்சு, ஃபுல்லாக குங்குமம்லாம் வச்சாச்சு, அவ்வளோதான். இப்போ வந்து அம்மனுக்கு வந்து கண் திறந்துடலாம், அவ்வளோதான். இப்போ நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அந்த பெல்லைக் பட்டனை கண்டிப்பாக ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ ஒன்று ஒன்று உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா மூக்குத்தி, கம்பல், அவ்வளோதான், எல்லாமே போட்டாச்சுங்க. எல்லா அலங்கார பொருளும் போட்டாச்சு. இப்போ அவ்வளோதான், சிம்பிள் முடிஞ்சிச்சு. அவ்வளோதாங்க, இவ்வளோதாங்க அலங்காரமே. நீங்களும் ஈஸியாக கற்றுக்கலாம். சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். மறக்காமல் அந்த பெல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, பாய் பாய், வணக்கம்.